பரலோக மன்னா, September இருபத்தி ஒன்பதாம் தேதி. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மன மேட்டிமை உள்ளவன் எவனும் யெகோவாவுக்கு அருவருப்பானவன். வசனத்திற்குரிய விளக்கம். இவ்வுலகில் புதிய சிருஷ்டிகள் மேற்கொள்ள வேண்டிய பல தீமைகளில் ஒன்று மனமேட்டிமை. உலக பிரகாரமான மனமேட்டிமை தேவன் பேரிலே நாம் கொண்டுள்ள விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் எதிர்த்து போரிடக்கூடியதாக இருக்கும். தேவன் பேரில் முழு நம்பிக்கையுள்ளவர்களும் தைரியம் உள்ளவர்களும் மட்டுமே இந்த அரக்கனை மேற்கொள்ள முடியும். இது ஒருவரின் தனிப்பட்ட போர். மன மேட்டிமை எல்லா தீங்குக்கும் வழிநடத்தும் ஆதலால் இதனை முற்றிலும் ஒழிப்பதே தேவ பிள்ளைகளின் நோக்கமாய் இருக்க வேண்டும். மனத்தாழ்மை நம்மை சகல நல்லொழுக்கங்களுக்குள் வழிநடத்தி அன்பின் பிரமாணத்தை பூர்ணமாக கைக்கொள்ளச் செய்யும். கவிஞன் எழுதியது போல, பெருமை முடியும் இடத்தில் பெருந்தன்மை துவங்கும். ஆமேன்.